ப்ளூ ஹில்ஸ் தயாரிப்பில் பிருத்விராஜ் மற்றும் சாந்தினி நடிப்பில் காதல் முன்னேற்ற கழகம் மே பத்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
வைப்பார் கஸ்தூரி. கடும் விமர்சனத்தையும் விளம்பரமாகவே எடுத்துக்கொள்ளும் குட்டை பாவாடை ரசிகை. வந்தால் பரபரப்பு, பேசினால் சலசலப்பு, எதிர்கால அரசியலில் எங்கோ ஒரு இடத்தை பிடிக்க காத்திருக்கும் கலகலப்பு கஸ்தூரியை இப்போது பற்ற வைக்க, சாரி பேச வைக்க அழைக்கிறோம்.
அதனால் அமௌண்ட்டு பெருசுன்னு நினைக்கிறேன்.
இவங்க எனக்கு கொடுத்த முன்னுரையை பார்த்தா
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், ஸ்டேஜ்ல இப்பதான் உங்களை பாக்குறேன் சார், நான் யாருமே பார்க்கல சார்.
அனைவருக்கும் வணக்கம். கவிதா எனக்கு கொடுத்த முன்னுரையை கேட்டா என் பட்ஜெட் கொஞ்சம் ரொம்பவே பெருசா இருக்கும் போல தெரியுது. ஆனா ஒண்ணு கவிதா, இன்னிலிருந்து உங்களுக்கு நான் செல்லமா உங்க பேரை மாத்தி வைக்கிறேன். கவர்தா அப்படிங்கிற பேரை உங்களுக்கு நான் இந்த இடத்துல பெருமையோட சூட்டுறேன். இது பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு பெயராக இருக்கும். அவங்க உங்களுக்கு அமோக ஆதரவு இந்த பேருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஜோக்கை தான் சொல்றேன். நீங்க நம்மளை கலாய்க்கும் பொழுது என்னைக்காவது ஒரு நாள் பத்திரிகையாளர்கள் தான் நம்மளை எப்போவாவது இங்க வரைக்கும் பஸ்ட் சைஸ் வரைக்கும் செஸ்ட் வரைக்கும் ஃப்ரேம் வைக்கிறோம்னு நினைச்சு அம்மா பேசிடுறேனே.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீங்க எல்லாரும் இதை ஒத்துக்கிறீங்களா? இல்ல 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 இல்ல.
ஆமா ஆமா, பத்திரிகையாளர்களை ஏதாவது சொல்லிட்டா உடனே மறுப்பு சொல்லிடுறாங்க. நம்மள ஆனா ஊனா இருபத்தி நாலு மணி நேரம் வச்சு செய்யறாங்க, மறுப்பு சொன்னா பப்ளிஷே பண்றது இல்லை. இது என்னங்க நியாயம்? இருக்கட்டும். ஆஹ் இருந்தாலுமே ஒவ்வொரு நாள் தான் நமக்கும் வந்து வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? இது வரைக்கும் தான் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லி நாம உடனே முட்டி அப்படியே சொரிஞ்சுக்கிட்டே கேஷுவலாக பேசும் பொழுது பழைய கர்ணன் அவர்கள் ஆங்கிள் மாதிரி வச்சு ஷூட் பண்ணுவாங்க. அது தெரியாம நாமும் பேசிக்கிட்டு இருப்போம். அதையும் வந்து போட்டு எவ்வளவு தூரம் கெஞ்சினாலும் எடுக்காம அதுக்கப்புறம் விமர்சனத்தை விளம்பரமா எடுத்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாமும் நாங்க சிரிச்சுக்கிட்டே என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைத்தா அப்படியே கொடுத்துருவோம். ஏன்னா எப்பவுமே கவிதா வந்து நம்ம கிட்ட மைக்கை நீட்டி கேள்வி கேட்டு தான் நமக்கு பழக்கம். இன்னைக்குதான் அவங்க மைக்கு முன்னாடி வந்து நம்ம கிட்ட மாட்டி இருக்கிறாங்க. கொஞ்சம் இந்த வாய்ப்பை விட முடியுமா? Otherwise I am always biggest fan. பெரிய விசிறி. அவங்களுடைய தமிழ் இந்த அளவுக்கு அழகாக கோர்வையாக இருக்கும்னு கோபி அண்ணன் சொன்ன மாதிரி, கோபி சகோதரர் சொன்ன மாதிரி ரொம்ப அழகான தமிழை இன்னைக்கு பேசும்பொழுது ஃபர்ஸ்ட் அவங்கன்னு தெரியாது, அவங்களுடைய வெறும் அந்த சேலை கீழே கீழ்பாக பகுதி மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சது. யார் பேசுறாங்க யார் பேசுறாங்க, இந்த அளவு அழகான ஒரு தமிழுக்கும் குரலுக்கும் சொந்தக்காரர் யார் பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா பார்த்தா நம்மாளு, இது நம்மாளு அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கும் ஒரு ஆள் இருக்கிறாங்க. தமிழ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அதாவதுங்க, இந்தியாவில் chennai யில் கார் ஓட்டிட்டா உலகத்தில் எந்த மூலையில் வேணா கார் ஓட்டலாம், அசால்ட்டாக ஓட்டலாம். அதே போல் tamil nadu இல் படித்து tamil nadu இல் அந்த அகாடமிக் குவாலிஃபிகேஷன்ஸில் ஜெயிச்சிட்டா இந்த மேல்மாடி விஷயத்துல தமிழனை பீட் அடிக்கிறதுக்கு இந்தியாவில் ஆள் இல்லை. அதான் உண்மை. டெல்லியில போய் வேலையெல்லாம் எடுத்துக்கிறாங்க, பதவிகளெல்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் இல்லை. எப்பவுமே tamil nadu என்னைக்குமே இந்திய அளவுல மேலதான் இருக்கு. தமிழர்கள் எப்பவுமே கிங் மேக்கர்ஸாக தான் இருந்திருக்காங்க. அது தொடரும். அதை மாற்றத்திற்கான அதுதான் உண்மை, அதான் நிதர்சனம். ஏன் இப்ப கூட மே இருபத்தி மூணுக்கு அப்புறம் தமிழகம் தான் கிங் மேக்கரா மாறப்போகுது. அதுல எந்த ஒரு ஒரு சந்தேகம் யாருக்கும் தேவையில்லை. அது என்ன இப்பவே கொஞ்ச நாள் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. கர்நாடகாக்காரங்க, அண்டை மாநிலத்துக்காரர்கள் அதை வந்து நினைச்சு இப்பவே இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கே பேசுறாங்க அப்படிங்கிறது அடுத்து வர்ற பெரிய ஒரு புயலுக்கான ஒரு அறிகுறி தான் அப்படின்னு நாம சந்தோஷப்பட்டுக்கலாம், பெருமைப்பட்டுக்கலாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நாம தலை நிமிர நிமிர மற்றவர்கள் அதை ஒரு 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 சின்ன பீதியோட பாக்குறாங்கன்னா அந்த பீதியில தான் நம்முடைய வெற்றி நிக்குது. அந்த வகையில பி டி செல்வகுமார் சார் வந்து ஒரு முழு நற்சான்றிதழ் கொடுக்கிற அளவுக்கு ஒரு தமிழர்களாலேயே உருவாக்கப்பட்ட படம். இந்த குழுல எல்லாருமே தமிழர்கள். என்னைக்குமே வந்து எங்க ஊர்ல வந்து கேரளாலேருந்து வரவங்களை ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆர்லேருந்து நயன்தாரா வரைக்கும் அதுதான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. So hearty welcome to you. Hope tamil nadu இல் தயாரிப்பாளர்களுக்கான பஞ்சம்தான் ரொம்ப தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த பஞ்சத்தை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல தயாரிப்பாளர்களால தயாரிப்பாளர்களா தயாரிப்பாளராக நீங்க இருக்கணும், வெற்றி தயாரிப்பாளர்களாக இருக்கணும். முதல் படத்திலேயே சிக்ஸர் அடிக்கிற ஒரு ப்ரொடியூசராக நாங்கள் நீங்கள் இருக்கணும். அதுதான் வந்து நம்ம எல்லாருக்கும் நல்லது. இந்த மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு ப்ரெஸ் மீட்டு நடந்தால் தான் எல்லாருக்கும் சந்தோஷம். So I will give my biggest best wishes to you. Kaithi N diary, ஒரு கைதி என் டைரி நான் இங்கே சொல்லி தான் தெரியணுன்றது இல்லை. அது ஹிந்தியில், தெலுங்குல, தமிழ்லன்னு எல்லா இடத்துலையும் எடுக்கிற இடத்துல எல்லாம் ஸ்கோர் பண்ணுற படம். அந்த படம் ஏன் ஹாலிவுட்டில் இன்னும் யாரும் எடுக்கல அந்த கான்செப்டை வச்சு அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஒருவேளை பாக்யராஜ் சார் அவரே நேராக போய் ஸ்கிரிப்டே எழுதி கொடுக்கறதுக்காக தான் ஹாலிவுட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா என்னன்னு தெரியல.
Hopefully we will see all his scripts in a world screen soon. So thank you so much for letting me sit next to him today. நன்றி, வணக்கம்.